அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆளுநரின் அதிகாரம் தொடர்பாக இன்று உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பானது ஒட்டுமொத்த இந்தியாவே தமிழகத்தை கவனிக்கும், உற்று நோக்கும் அளவுக்கு அந்த தீர்ப்பில் பல்வேறு அம்சங்கள் அமைந்திருக்கின்றன. இந்த தீர்ப்பை பெறுவதற்காக உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கில் வாதிட்ட வழக்கு மூத்த வழக்கறிஞர் வில்சன் நம்மோடு இணைந்திருக்கிறார். திமுக எம்பியும் மூத்த வழக்கறிஞருமான வில்சனிடம் இந்த தீர்ப்பு இதுபோல் ஆளுநருக்கான அதிகாரம் தொடர்பாக வேறு எந்த வழக்கிலாவது இந்த அளவுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா, இந்த தீர்ப்பின் முக்கியமான அம்சங்கள் என்ன என்பதை அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார், அந்த தீர்ப்பின் முக்கியமான அம்சங்களை முதல்ல கூறுங்க சார்.
வணக்கம். வணக்கம்ங்க. இது ஒரு மகத்தான தீர்ப்புங்க. வரலாற்று சிறப்பு மிக்க இந்த தீர்ப்பு. இது வரைக்கும் இந்தியாவிலே இந்த இது போன்ற ஒரு தீர்ப்பு வரவில்லை. இந்த தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா கவர்னர் செய்ய வேண்டிய அந்த அசன்ட்டை, அவர் கொடுக்க வேண்டிய அந்த அசன்ட்டை வந்து பத்து பில்ல பத்து மசோதாக்களில் நீதிமன்றமே வந்து assent deemed to have granted அசன்ட்டுன்ற மாதிரி என்ற உத்தரவு வந்து உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் கவர்னருடைய பவர்ஸ் என்ன அதை தெல்ல தெளிவாக ஆராய்ந்து இந்த உத்தரவில் சொல்லியிருக்காங்க. அதன்படி கவர்னர் வந்து ஒரு தேர்ந்தெடுத்த தெடுக்கப்பட்ட ஒரு அரசு தான், அவங்களுடைய அட்வைஸ் பிரகாரம் தான் இவங்க வந்து கவர்னர் ந நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த வழக்கில் வந்து தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்டிக்கல் டூ ஹண்ட்ரட் அரசியலமைப்பு சட்டத்தில் இரநூறு அந்த பிரிவு இரநூறில் கவர்னர் வந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மசோதா முதன்முறையாக அவருக்கு வந்து சட்டசபையில் வந்து அது ஏற்றப்பட்டு அவருக்கு அனுப்பும் பொழுது அவருக்கு உள்ள வழிமுறைகள் என்னென்ன, அது அந்த வழிமுறைகள் வந்து அது அவர் கவர்னர் வந்து அதை பற்றி பரிசீலனை செய்யும் பொழுது இந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அதாவது தேர்ந்தெடுத்த அரசு அவங்க சொல் சொல்கிறபடி தான் அவர் நடந்து கொள்ள வேண்டும் என்று தான் முக்கியமாக இதில் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அவங்க எப்போ வந்து கவர்னர் ஒரு பில்லை வந்து அவர் வந்து தன்னுடைய அசன்ட்டை நிறுத்தி வைத்துள்ளார் அப்படின்ற மாதிரி அவர் முதல் தடவையாக அவர் சொல்லி அதை திருப்பி சட்டசபைக்கு அனுப்பி வைக்கும் பட்சத்தில் சட்டசபையும் வந்து அந்த பில்லை ரீ எனாக்ட் பண்ணி மறுபடியும் கவர்னருக்கு அனுப்பி வைக்க பட்சத்தில் கவர்னருக்கு வந்து எந்தவித ஆப்ஷனும் இல்லை. அவர்கள் அவர் வந்து நிச்சயமாக அந்த பில்லை வந்து அசன்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டிக்கல் இரநூறுல சொல்லியுள்ளதை அவங்க நீதிமன்றம் வந்து ரீட்டரேட் பண்ணி கவர்னர் இந்த விஷயத்தில் இந்த பத்து மசோதாக்களில் வந்து ரெண்டாவது தடவை வந்து திருப்பி அனுப்பும்போது அவர் வந்து அசன்ட் கொடுத்துருக்கணும். அது கொடுக்காம அவர் வந்து அந்த பத்து மசோதாக்களை கோர்ட் ப்ரொசீடிங்ஸை ஓவர் ரீச் பண்ணுற மாதிரி பஞ்சாப் கவர்னர் கேஸ் அப்போ அந்த நேரத்தில் வந்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் மீறி அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தது வந்து இல்லீகல் அப்படின்னு சொல்லி ஹோல்ட் பண்ணி, ஆகவே வந்து கவர்னர் ஆக்ஷன் வந்து கம்ப்ளீட்லி வந்து சட்டப்பூர்வமானதல்ல, மேலஃபைட்ஸாக உள்ளது அப்படின்னு சொல்லி ஹோல்ட் பண்ணி அதை வந்து செட்ட ரத்து பண்ணி செட்டசைட் பண்ணியிருக்காங்க, ரத்தும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன பிரகாரம் இந்த பத்து மசோதாக்களும் deemed to have granted assent அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
வில்சன் சார், எனக்கு ஒரு ஒரு சந்தேகம். இருந்த பல்கலைக்கழகங்கள் திருத்த சட்ட மசோதாவின்படி இப்போ வேந்தராக இருக்கக்கூடிய அந்த ஆளுநரின் அதிகாரம் அல்லது அந்த பதவி பறிக்கப்படுகிறதா? இது முதலமைச்சர் தான் இனி வேந்தராக செயல்படுவாரா அல்லது முதலமைச்சர் நியமிக்கும் நபர் வேந்தராக செயல்படுவாரா சார்? இது தொடர்பான அந்த அதிகாரப்பூர்வ அறிவிக்கை அது எப்போது வெளிவரும் சார்? அது
அதாவதுங்க, இந்த பத்து பில்ஸில் வந்து என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தோமோ அந்த அமெண்ட்மெண்ட் வந்து பாஸ் பண்ணி சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட பில்ஸுக்கு வந்து இப்போ நீதிமன்றமே அதற்கு வந்து அசன்ட் கொடுத்த மாதிரி உத்தரவு போட்டதுனால இனி வரும் காலங்களில் கவர்னருக்கு எந்தவித ரோலும் கிடையாது பல்கலைக்கழகங்களில், அவருக்கு எந்த பவரும் இல்லை இனிமேல்ட்டு.
இது தமிழகத்தில் தமிழகத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் வந்து?
ஆமாம், தமிழகத்தில் தமிழகத்தை ஏன்னா அவர் த தமிழ்நாடு கவர்னர் பொறுத்து தானே அந்த வழக்கே.
ஓகே சார். இதில் இன்னும் இன்னொரு சந்தேகம் எனக்கு என்னென்னா, இந்த பத்து மசோதாக்களை வந்து இந்த சட்டப்பிரிவு இந்த நூற்றி நாற்பத்தி இரண்டு என்ற அந்த சிறப்பு சட்டப்பிரிவை இது பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் வந்து ஒப்புதல் அளித்திருக்கிறது. ஆளுநர் அதை திருப்பி அனுப்புவது செல்லாது என்று குறிப்பிட்டிருக்கிறது. இதே போல நீட் விலக்கு சட்ட மசோதாவும் இதுபோல நிராகரிக்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த கிரவுண்ட்ஸ் அடிப்படையில் அந்த நீட் விலக்கு சட்ட மசோதாவுக்கு மேல்முறையீடு செய்யலாமா அல்லது அந்த நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக மீண்டும் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பி அனுப்ப வேண்டுமா சார்?
அதாவது இந்த வழக்கில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஆளுநரோ அல்லது ஒரு குடியரசுத் தலைவரோ எந்த வித காரணம் இல்லாமல், அடிப்படை காரணம் இல்லாமல் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நடந்து கொண்டு அவர்கள் வந்து இந்த மசோதாக்களை வந்து நிறுத்தி வைப்பேன் என்று உத்தரவு போட்டால் அது நிச்சயமாக நீதிமன்றம் வந்து அதற்கு வந்து ஜுடிஷியல் ரிவ்யூ அவைலபிள், நீதிமன்றத்தை நாடலாம் என்று தெல்ல தெளிவாக இந்த நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக சொல்லியிருக்கிறார்கள்.
ம் ம் இருக்குது. ம் ம்
ஆகவே இந்த இந்த தீர்ப்பின்படி நீங்கள் சொல்கிற அந்த நீட் பில் சம்பந்தமாக, ஆமாம், நீட் விலக்கு மசோதா சம்பந்தமாக நீதிமன்றத்துக்கு செல்லலாம்.
ம் நீட் விலக்கு மசோதா. ம் ம் இல்லை எனக்கு அது ஓகே சார்.
அது வந்து தமிழக அரசு தான் முடிவு செய்ய வேண்டும்.
எனக்கு அதில் என்னென்னா, ஏற்கனவே இந்த நீட் விலக்கு மசோதா சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த நீட் விலக்கு மசோதாவை மீண்டும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பணுமா, இல்லை ஏற்கனவே நிறைவேற்றி அனுப்பப்பட்ட மசோதாவுக்கே இந்த தீர்ப்பை காரணம் காட்டி நம்ம வந்து வழக்கு தொடரலாமா சார்? அதற்கான அந்த சட்ட ரீதியான வாய்ப்புகள் எப்படின்னு கேட்குறேன்.
அது வந்துங்க அது அந்த நீட் மசோதாவை ஏற்கனவே கவர்னர் வந்து திருப்பி அனுப்பி அது மறுபடியும் ரீஎனாக்ட் பண்ணி, ஆக்சுவலாக இந்த மசோதா பொறுத்த மட்டும் கவர்னருக்கு ரோலே கிடையாது.
ம் ஓ
அது வந்து குடியரசுத் தலைவருக்கு தான் வந்து ஒப்புதல் அளிக்க முடியும்.
ம்
ஆகவே முதல் தடவை பார்த்திங்கன்னா கவர்னர் தேவையில்லாமல் அது வந்து திருப்பி அனுப்பி வைத்தார்.
ம்
அதை மறுபடியும் ரீஎனாக்ட் பண்ணி அனு அனுப்பி வைத்துள்ளார்கள். அதை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார்.
ம் ம்
குடியரசுத் தலைவரும் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் அதில் வந்து கிடப்பில் போடப்பட்டு இப்பொழுது அது வந்து வித்தல்டுன்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க.
ம்
இது வந்து இந்த உத்தரவில் வந்த தீர்ப்பே அதுக்கு வந்து அது கவர் ஆகும்.
சரி. ஓஹோ,
அது சம்பந்தமாக தமிழக அரசு முடிவெடுக்க வேண்டும்.
Okay sir. ஆனால் நாளை வந்து இந்த நீட் விலக்கு மசோதாவில் அடுத்த கட்டமாக நம்ம என்ன சட்ட ரீதியான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று சட்டப்பேரவையின் அந்த அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் இந்த சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எப்படி என்ன என்பது தொடர்பாக முடிவெடுப்பார்கள். ஆனால் இந்த நான் கேட்டது இந்த தீர்மானம் நூறு தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றணுமா, அல்லது அந்த விளக்கு அந்த நீட் விலக்கு மசோதாவையே நீங்கள் வந்து அது அது நிராகரிக்கப்பட்டதை திரும்ப பெறலாம் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடரலாமா சார்? அந்த சட்ட ரீதியான அணுகுமுறையை தான் நான் கேட்குறேன்.
நீட்டு விலக்கு மசோதா வந்து அந்த குடியரசுத் தலைவர் ரிஜெ ரிஜெக்ட் பண்ணதுனால அந்த ரிஜெக்ஷன் செல்லாதுன்றது தான் நம்ம எடுத்து செல்ல வேண்டும்.
ம் இப்போ இந்த ஆளுநர் ஆளுநரின் அதிகாரம் தொடர்பான பல்வேறு விதமான தீர்ப்பு உத்தரவுகள் அது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது ஆளுநருக்கும் அந்த மாநில அரசுகளுக்கும் இடையே ஏற்கனவே பஞ்சாப், மேற்கு வங்கம், கேரளம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் இந்த ஆளுநர், அதேபோல் தெலுங்கானா உள்ளிட்ட பல மாநிலங்களிலுமே இந்த ஆளுநர் முதலமைச்சர் இடையேயான அந்த மோதல் போக்குகள் வந்து தொடர்ந்து பல ஆண்டுகளாகவே நடைபெற்று வந்த சூழ்நிலையில் இன்று உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு இது தமிழகம் வந்து இப்போ அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு முன்னோடியாக இந்த ஆளுநரின் அதிகாரத்தை வரையறுத்து ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது என்பதை வந்து இதுக்கு முந்தைய மற்ற மாநிலங்களை எதையாலே தொடர்ந்த வழக்கு எதிலேயாவது இந்த அளவுக்கு ஆளுநரின் அதிகார வரம்புகள் தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருக்கா சார்?
இதுல
இன்னைக்கு இந்த வழக்கு இந்த வழக்குடைய ஆமாம் இந்த வழக்குடைய முக்கிய காரணமே எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஏற்று எடுத்துக்கொண்ட முயற்சியை தான் சொல்ல வேண்டும்.
இதுல என்ன
அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் மசோதாக்கள் வந்து சட்டசபையில் வந்து அதை ஏற்றி அனுப்ப அனுப்பி வைத்து அவர் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வருடங்கள் காத்திருந்து ஆளுநர் அவர்கள் தன்னிச்சையாக செயல்படுவார் என்று எதிர்பார்த்து வெயிட் பண்ணி கூட அவர் செய்யலை. ஆகவே இது மாநிலத்துடைய ரைட்ஸு, நம்ம அட்டானமி சொல்கிறோம்ல, ஸ்டேட்ஸ் அட்டானமி, ஸோ அந்த ரைட்ஸு, கோஆப்டிவ் ஃபெடரலிசம், இதை இதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுல தமிழ்நாடு எப்பவுமே முன்னோடியாக இருக்கும். அந்த விதத்தில் மாநிலங்களுக்கு உள்ள பவர், அது மட்டும் இல்லை சட்டசபைக்கு உள்ள மாண்பு, இதை வந்து அவர் இந்தியாவுக்கே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர். அவருடைய முயற்சிக்கா முயற்சியால் தான் இந்த வழக்கே தாக்கல் செய்யப்பட்டது. நாங்கள் நீதிமன்றத்துக்கு சென்றோம். நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாமே எப்படி கவர்னர் ஒவ்வொரு இந்த வழக்கை வந்து எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கவர்னர் செயல்பட்டார் என்பதையும் நீதிமன்றத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நீதிமன்றத்துக்கு காண்பித்தோம். இந்த வழக்கை தாக்கல் செஞ்ச உடனே இந்த வழக்கு வந்து இன்ஃப்ரக்சோஸ் ஆகணுன்றதுக்காக அவர் வந்து எடுத்துக்கொண்ட முயற்சிகள், முதல்ல வீ வழக்கு தாக்கல் செஞ்ச உடனே பில்லை வந்து வித்தல் பண்ணுது, திருப்பி ரீ எனாக்ட் பண்ணி அனுப்பின உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டாவது தடவை வந்த உடனே அவர் கட்டாயமாக அவருக்கு அது கொடுத்துருக்கணும் அசன்ட்டு. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அசன்ட்டை கொடுக்கறதுக்கு தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறார். இப்படியா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எப்படியெல்லாம் இந்த வழக்கை வந்து இன்ஃப்ரக்சுவஸாக பண்ணணும், அதாவது இந்த கான்ஸ்டியூஷன் கொடுத்துருக்க அந்த அதிகாரத்தை எவ்வளவு தவறாக பயன்படுத்தினார் என்பது இந்த நீதிமன்றத்தில் இன்னைக்கு. அதனால்தான் உச்ச நீதிமன்றம் வந்து ரொம்ப heavily it has come down, அவரை ஒரு பலத்த ஒரு எச்சரிக்கையாக கொடுத்துருக்காங்க. அது
இந்த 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 வழக்கில் இந்த மசோதாக்களை வந்து பத்து மசோதாக்களையும் செல்லாது என்று ரத்து செய்யப்பட்டது ஒன்று. மற்றொன்று வந்து இந்த இந்த நீதி இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் போது அதில் நீங்கள் வந்து அந்த வாதாடும் பொழுது அது பல்வேறு கேள்விகளை வந்து தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே வருது. இந்த மாதிரி ஆளுநர் வந்து முதலமைச்சரோட சமரசம் பண்ணிக்கணும், twenty four hours forty eight hours மூணு நாள் நாலு நாளுக்குள்ள அந்த சமரச முயற்சியில் ஈடுபடணும்.
அதுதான் நீதிமன்றம் லாங் ரோப் கொடுத்தாங்க.
ம் அவ்வளோ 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 கொடுத்துமே அதை வந்து ரொம்ப அலட்சிய போக்கில் அந்த அது தொடர்பான முயற்சிகளே மேற்கொள்ளாமல் இருந்ததுனாலையும் இந்த தீர்ப்பு இவ்வளவு முக்கியமான உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கு.
பஞ்சாப் கவர்னர் கேஸ் கரெக்ட், நீங்கள் சொல்வது சரிதான்.
ம்
பஞ்சாப் கவர்னர் கேஸில் நம்ம வழக்கு, எங்களுடைய வழக்கு விசாரணையின் போதே பஞ்சாப் கவர்னர் கேஸ் வந்துடுது.
ஆ
அந்த கவர்னர் கேஸ்லேயே கிளியராக சொல்கிறாங்க, ரெண்டாவது தடவை ஒரு மசோதாவை ஏற்றி அனுப்பினால் கவர்னருக்கு வேறு வழி இல்லை, அதில் வந்து ஒப்புதல் வழங்க வேண்டும் அந்த மசோதாக்களுக்குன்னு க்ளீனாக சொல்கிறாங்க.
ம் ம்
அந்த பஞ்சாப் கவர்னர் கேஸை தெரிஞ்சுக்கிட்டே அவரை அந்த கேஸை எப்படியாவது ஓவர் ரீச் பண்ணணும், அது வந்து த அது ரொம்ப அவரை வந்து த தனக்கு வானளவே பவர்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து குடியரசுத் தலைவருக்கு இந்த மசோதாக்களை அனுப்பி வைக்கிறார்.
சரி. ம் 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 ம்
அது மட்டும் இல்லை, இவரே குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு.
ம்
இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
ம் ம் ம்
அதாவது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்ன்னு கான்ஸ்டியூஷனில் இருக்குது.
ம்
உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பிரகாரம் governor has to act in aid and advice of the council of minister.
ம்
இது வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் மட்டும் இல்லை, கான்ஸ்டியூஷனில் இருக்குது.
ம்
ஒரு கவர்னர் வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் அந்த மா அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுடைய அட்வைஸில் தான் அவர் செய்யணும்.
ம் ஓ
இவராக தன்னிச்சையாக லெட்டர் எழுதி குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதி அந்த மசோதாக்களை நீங்கள் நிராகரிச்சு ரத்து நிராகரிச்சிடுங்க அப்படின்னு இவரே எழுதுறாரு கடிதம்.
ம் லெட்டர் லெட்டர் குடியரசுத் தலைவருக்கே போடுறாரு.
அது லெட்டர் எழுதுறாரு.
ம் ம்
அந்த கடி கடிதம் மட்டும் இல்லை, இவர் இவர் வந்து அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இப்போ வந்து ஒன்றிய அரசுடைய அந்த கவுன்சில் அவங்களையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த பில்ஸை ரிஜெக்ட் பண்ண வைக்கிற வைக்கிறார் அவர்.
ம் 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 ஓஹோ ஆ
ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இது வந்து கான்ஸ்டியூஷனை சப்வர்ட் பண்ணுற மாதிரி ஒரு எண்ணத்திலே அவர் செயல்பட்டுள்ளார். அதனால் நீதிமன்றம் கடுமையாக வந்து அவரை எச்சரித்திருக்கு,
ம் நிறுத்தி நிறுத்தி வைத்ததே அந்தந்த சட்ட விரோதமான செயல் என்று ஒரு குறிப்பிட்டதோட ஆமாம் ம் ஆமாம், ரத்து பண்ணி அந்த உச்சநீதிமன்றம் அந்த அந்த விருப்புரிமை அடிப்படையில் அதை இது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மசோதாக்கள் செல்லும் என்று கூறியிருக்கிறது.
செயல்னு சொல்லி அதை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க.
நான் இந்த மீண்டும் இந்த நீட் விலக்கு மசோதாவுக்கு தான் வரேன். நீட் விலக்கு மசோதா வந்து பொதுவாகவே இந்த எதிர்க்கட்சிகள் அனைவரும் கூறும்போது நீட் விலக்கு ரத்து ஆனதை மீண்டும் வந்து அதை வந்து இன்று கூட எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நாளைய கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருப்பது சட்ட ரீதியாக நீட் விலக்கு மசோதாவை நீட் விலக்கு மசோதாவைக்கு அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என்ற கோணத்தில் தான் அந்த அறிக்கையை வந்து அவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் அது வந்து நம்ம அது உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி அந்த நீட் தேர்வு நடத்தப்படுவதால் அதை நம்ம சேலஞ்ச் பண்ணி வாங்க முடியுமா சட்ட ரீதியாக அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ந்து எழுப்பப்படுகிறது. நீங்கள் வந்து அந்த சட்ட நிபுணராக இருக்கிறீங்க, இது தொடர்பான பல்வேறு வழக்குகள் பல்வேறு தீர்ப்புகளை பார்த்திருப்பீங்க. மாநில அரசு இதுவரை இந்த ஆளுநர் விவகாரத்தில் முதன்முறையாக நம்ம வாங்கியிருக்கிறோம். இதே மாதிரி நீட் தேர்வு விவகாரத்திலும் அந்த நீட் விலக்கை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் சட்ட ரீதியாக இருக்குதா சார்?
அதாவதுங்க, நீங்கள் ரெண்டாயிரத்தி ஏழில் தலைவர் கலைஞர் வந்து
ம் ம்
இது போன்ற நீட்டு போன்ற ஒரு தேர்வுகள் அப்பொழுது வந்து இருந்தன.
சரி.
ஒன்றிய அரசு தேர்வுகள் வந்து எழுதி தான் நீங்கள் வந்து மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்க முடியும் என்று சொல்லியிருக்கும் பொழுது,
ம்
அப்பொழுது வந்து ஒரு சட்டம் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு சட்டம் கொண்டு வந்தார்.
ம்
அதாவது ப்ளஸ் டூ மார்க்கை வைத்து கொண்டு அட்மிஷன் செய்யலாம் சொல்லி அந்த சட்டம் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்டு இந்தியாவிலே வந்து தேர்வு நடக்கும்பொழுது தமிழகத்தில் மட்டும் தேர்வு இல்லாமல்
ம் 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 ம்
இந்த அட்மிஷன் எம்பிபிஎஸ் இதெல்லாம் அட்மிஷன் நடந்தது.
ம் ம்
ஸோ அப்போ வந்து எப்படி வந்து ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்தார்?
ம்
இந்தியா முழுக்க வந்து அப்போது நீட்டு போன்ற தேர்வு அப்பொழுது இருந்தது.
ம்
அப்போது வந்து எக்ஸம்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து எக்ஸம்ஷன் வழங்கப்பட்டது.
ம் ம்
அந்த வழங்கப்பட்ட அந்த எக்ஸம்ஷன் அந்த அந்த சட்டம் வந்து இந்த நீட்டு அமெண்ட்மெண்ட் பண்ணுற வரைக்கும் டென் டின்ற ஒரு ப்ரொவிஷன் திரு மோடி அவர்கள் அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் ஆக்டை அமெண்ட் பண்ணாங்க.
ம் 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 சரி. ம்
அந்த அமெண்ட் பண்ணுற வரைக்கும் இந்த எக்ஸம்ஷன்ஸ் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருந்தது. தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் நமக்கு அந்த சட்டம் இருந்தது.
சரி. ம்
மார்க்ஸை வைத்து தான் உங்களுக்கு அட்மிஷனே பண்ணாங்க.
சரி.
அப்போது ஜனாதிபதி எப்படி ஒப்புதல் கொடுத்தார் சொல்லுங்கள்? அப்போ ஒப்புதல் கொடுக்க முடியும்.
ம்
நீங்கள் இந்த ஆர்டிகல் டூ ஃபிஃப்டி ஃபோருன்னு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. சரி. ஒரு பாராளுமன்ற ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்டில் ஒரு சட்டம் இயற்றி அந்த சட்டத்துக்கு நேர் எதிராக மாநில அரசு ஒரு சட்டம் ஏற்றி ஏற்றினால் அதை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி ஒப்புதல் பெற்றால் அந்த பாராளுமன்ற சட்டம் அந்த மாநிலத்துக்கு பொருந்தாது.
ம் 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 ஆ ஓகே. ம்
இப்போ அதுதான் இப்போ இந்த நீட் விலக்கு விவகாரத்தில் செய்யப்பட்டது.
சரி. ம் ஆனால்
ஸோ அதனால இது ஒன்றும் புதுசு இல்லை.
சரி. ம் ஆனால் இல்லை இல்லை
அதுக்காக தான் இது வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏழில் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது.
ம்
இந்த நீட்டு புது சட்டம் வந்ததுனால தான் இது மறுபடியும் அப்புறம் நேஷனல் கமிஷன் ஆக்ட்னு வந்தது, நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ஆக்ட்னு வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்தது.
ம் ம்
அந்த செக்ஷன் ஃபோர்டீனில் உங்களுக்கு அந்த நீட்டை கொண்டு வந்துட்டாங்க மறுபடியும்.
ம் சரி. ம்
ஆகவே இந்த சட்டங்களில் விதிவிலக்கு செய்வதற்காக தான் இந்த நான் சொன்ன இந்த விலக்கு சட்டம் இயற்றப்பட்டு அனுப்பப்பட்டது.
இருக்கு.
இது இது வந்து சட்டத்தில் நீங்கள் ஜல்லிக்கட்டு எடுத்துக்கங்க சார்.
ம்
இந்தியாவிலே வந்து இந்த மாதிரி வந்து மிருகங்களை வைத்து கொண்டு நீங்கள் வந்து நடத்த முடியாது, காட்சிகள் நடத்த முடியாது.
ம் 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 ம்
ஆனால் இந்த ஜல்லிக்கட்டு சட்டம் மட்டும் தமிழகத்தில் வந்து விலக்கு அளிக்கப்பட்டது. ஏன்?
ம்
தமிழகம் பொங்கி எழுந்தது.
ஆமாம். ம் ம்
என்டையர் தமிழ்நாடுவே அஜிடேட் பண்ணாங்க.
பொங்கி எழுந்து போராட்டம் பண்ணாங்க. ஆமாம். ம்
அதனால இது மக்கள் தாங்க, மக்களுக்கு தாங்க என்ன சட்டன்றது என்ன வேணும், இன்னைக்கு எனக்கு என்ன வேணுன்றது நான் முடிவு பண்ணுறதுங்க சட்டம். அதுதாங்க மக்களோட அதிகாரம்.
ஆமாம். ம்
அதுதாங்க கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்க சார்.
ம்
மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புகிறாங்க சார், சட்டசபைக்கு அனுப்புகிறாங்க, அதே போல் பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறார்கள்.
ம்
அந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் சட்டத்தை ஏற்ற வேண்டும்.
ம்
நீ ஜனாதிபதி ஒப்புதல் கூட, ஜனாதிபதி எப்படி வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்?
ம் ம்
இவங்க எலெக்ஷனில் எம்பி அண்ட் எம்எல்ஏ நடக்கிற எலெக்ஷனில் தானே அவங்களும் வர்றாங்க.
ஆமாம்.
அல்டிமேட்டாக நீங்கள் பாருங்கள், இந்த அதிகாரம் மக்கள்கிட்ட தான் இருக்குது.
ம்
அதுதாங்க கான்ஸ்டியூஷன், பியூட்டி ஆஃப் கான்ஸ்டியூஷன்.
ம் ம் அழகு.
இந்த அழகு, இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள அழகே பார்த்தீங்கன்னா மொத்த அதிகாரமும் மக்கள்கிட்ட தான் இருக்குது.
ம்
ஆகவே இந்த மக்களுக்கு பிடிக்காத சட்டம், மக்களுக்கு தேவைப்படாத சட்டம் ஏன் இருக்க வேண்டும்? நீங்கள் யாருக்காக கொண்டு வரீங்க ஒரு சட்டத்தை?
ம் ம்
நீங்கள் எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஒரு நல்ல டாக்டர்ஸ் இன்றைக்கி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
தமிழ்நாட்டில் உள்ள ஹாஸ்பிட்டல் மாதிரி எங்கே இந்தியாவில் எங்கே ஹாஸ்பிட்டலும் கிடையாது.
ம்
தமிழ்நாட்டில் உள்ள டாக்டர்ஸ் மாதிரி எங்குமே கிடையாது. நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் நீட்டு நீட்டுன்னா என்ன, நீட்டில் என்ன கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்கள்.
ம்
போன தடவை என்ன எக்ஸாம் என்ன நடந்தது சொல்லுங்கள்.
ம்
அங்கங்கே வந்து பீகாரில் அரெஸ்ட் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க? இது வரைக்கும் அதோடைய அவுட்கம் என்னாச்சு?
ம் ஃபுல்லாக காப்பி. ம் ஆனால் ம்
அதே போல் இம்பர்சனேட் பண்ணுறாங்க, இந்த எக்ஸாம் எழுதுறதுக்காக இம்பர்சனேட் பண்ணுறாங்க. ஆகவே இந்த நீட்டுன்றது வந்து ஒன்றும் டாக்டர்ஸ், அதனால டாக்டர்ஸ் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு பெரிய அதிபுத்திசாலியான டாக்டர் உருவாக்குவோம் உருவாக்குவ முடியும்.
ம் ம் ஆ
இது இந்த பேட்ச் இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பேட்ச் வந்த மாதிரி தெரியல. ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த ஆக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க.
ம் ம்
இன்னும் இந்த ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து
ம்
வர்ற நேரம் தான் அது. ஸோ நான் இனிமேல் தான் தெரியும் அவங்க எப்படிப்பட்ட டாக்டர்ஸாக இருக்காங்க.
டாக்டர்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னு. ம்
ஏன்னா அவங்க எம்பிபிஎஸ்ல தான் முடிச்சிருப்பாங்க நேரம்.
ம் அதாவது ம் ம்
ஆனால் நம்மக்கிட்ட எம்டி இருக்காங்க, super speciality doctor speciality doctors எல்லாம் இருக்காங்க.
ம் ம்
இந்தியாவில் மிகச்சிறந்த டாக்டர்ஸு தமிழ்நாட்டில் இருக்காங்க.
ம் ஆனால் வில்சன் சார், நீங்கள் அதை அழகாக சொன்னீங்க. அந்த அரசியலமைப்பு சட்டம் என்பது வந்து அதனோட அழகே வந்து இந்த மக்களோட தேவைகளை நிறைவேற்றுவதால் என்று. ஆனால் அந்த நீட் தேர்வு அனிதா மாணவி அனிதா மரணத்திலிருந்து தொடர்ந்து அந்த மாணவிகளின் அந்த தற்கொலை வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது இந்த நான்கு ஆண்டுகளாக அது க முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி காலத்தில் அந்த ஒரு விலக்கு பெறப்பட்டது. ஆனால் அப்போது உள்ள அந்த சட்டத்திற்கும் இப்போது புதிதாக போடப்பட்ட சட்டத்திற்கும் உள்ள அந்த வித்தியாசம் மற்றும் அதில் உள்ள சட்ட சிக்கல் மற்றும் இது அரசியல் ரீதியாக இந்த நீட் தேர்வு பிரச்சனையானது ம் கொண்டு வரப்படுவதான் கேட்குறேன்.
ஒன்றுமே சார், ஒன்றுமே இல்லை சார். சார் சட்டம் சட்டம் தான் சார்.
ஆ
அப்போத்தி சட்டமும் ஒன்று தான் சார், இப்போத்தி சட்டமும் ஒன்று தான் சார்.
ஓ ஆனால் ஏன் நான் நாலு வருஷம் ஆ ம் அதான் வில்சன் சார், அதை ஏன் ஃபோர் இயர்ஸ் நம்ம பெற முடியல, அதனால தான் கேட்குறேன்.
அப்போது ஒரு சட்டம் இருந்தது, இப்போ ஒரு சட்டம் இருக்குது
அதை அதை தான் எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க, அதனால தான் அந்த சிக்கல் வேற வேறையா கேட்குறேன்.
சார். நீங்கள் அதுதான் சார் சொல்கிறேன் நான்.
ம்
நீங்கள் வந்து மக்கள் ஒன்றுபட்டால் நிச்சயமாக வந்து
ம்
நம்ம வின் பண்ணலாம் சார்.
ம்
இது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை சார். சார் எல்லாம் மேன்மேட் லா சார். என்ன சார், நம்ம ச சந்திராயனை வந்து நிலாவுக்கே அனுப்புகிறோம் சார்.
ஓ ம் ம் ம்
இங்கே போய் Sunita Williams ஐ கூட்டிகிட்டு வரோம் சார்.
ம்
இது என்ன சார், இது ஒரு சட்டம், நீங்கள் அது பெரிய விஷயமா சொல்கிறீங்க.
ம் ம் இல்லை.
அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது சார், வழிவகை இருக்கிறது sir.
O
Article two fifty four கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அது கிளியராக சொல்லுவாங்க.
ம் ம்
பாராளுமன்ற சட்டம் இருக்கும்போது அதுக்கு எதிராக நீ நேர் எதிராக ஒரு சட்டம் கொண்டு வரீங்க லிஸ்ட்டு த்ரீ சப்ஜெக்ட்லன்னா அதுக்கு தான் அந்த டூ ஃபிஃப்டி ஃபோரே அரசியலமைப்பு சட்டத்தில் வச்சுருக்காங்க.
ம் ம்
இது போன்ற சட்டங்கள் நான் நிறையவே சொல்ல முடியும்.
ம் ம் ம்
ஆகவே வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது.
ம்
பவர் இருக்கிறது, அவங்க மனசு தான் இல்லை, மனசு தான் இல்லை
ஓ இப்போ இல்லை, நான் அதான் இல்லை அதாங்க அந்த மத்திய அரசுக்கு வந்து இந்த தடையை பெறுவதற்கு மற்றும் அந்த இது அது வந்து ஒரு அரசியல் ரீதியாக நீங்கள் இங்கே இங்கே ஒரு அரசு இருக்குது, தமிழகத்தில் வந்து ஒரு அரசு இருக்கிறது. நம்ம அந்த எஜுகேஷனில் பெரிய அளவில் பல்வேறு முன்னெடுப்புகளை வந்து தமிழகம் முன்னோடியாக மேற்கொண்டிருக்கு. ஆனால் மத்திய அரசு என்பது வந்து இப்போ ஒரு பிடிவாத சூழ்நிலையில் அது இருக்குதோ, அந்த அமைச்சர் வந்து இந்த மாநில அரசின் விருப்பம் மற்றும் உரிமைகளை கண்டுகொள்ளாமல் இருக்கிறதோ என்ற அந்த கேள்விதான் இந்த ஒரு நான்கு ஆண்டுகளாகவே இந்த பிரச்சனையை வந்து அரசியல்படுத்தியும் தேர்தலுக்கு முன்பாகவும் இப்போது மீண்டும் அந்த பிரச்சனை, இப்போது இந்த ஆளுநர் வழக்கில் உள்ள இந்த தீர்ப்பு, இந்த மசோதாக்கள் திருப்பி அனுப்பப்பட்டு அது செல்லாது என்று அறிவிக்கப்பட்டிருப்பதால் இப்போ நீட் விலக்கு மசோதாக மீண்டும் உயிர் பெறுமா என்பதுதான் நம்ம இந்த இன்றையோட இந்த விவாதத்திலே நம்ம ஒரு முக்கிய மையப்பொருளாக வச்சிருக்கிறோம். அது உயிர் பெறும்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, ஆனால் அது எவ்வளவு நாளுக்குள்ள அதை சாத்திய சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இந்த ஜல்லிக்கட்டு போன்ற போராட்டம் போல ஒரு பெரிய அளவில் இது தற்கொலைகள் தான் நடந்துகிட்டு இருக்கே ஒழிய மக்கள் மத்தியில் அது ஒரு அரசு ரீதியாக சட்ட ரீதியாக போராடுறோம், ஆனால் பொதுவான போராட்டம் என்ற அளவில் அது வந்து பெரிய அளவில் இல்லை.
சார். ரெண்டே வரியில் சொல்லி முடிக்கிறேன் சார், ரெண்டே வரியில் சொல்லி முடிக்கிறேன் சார்.
அப்படிங்கும்போது இது இது எப்படி சாத்தியமானு சொல்லுங்க சார்.
எங்களுடைய தமிழக முதல்வர் எப்பவுமே ரெண்டு வரி சொல்வார்.
ம் ம்
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
ம்
நிச்சயமாக இந்த விஷயத்திலும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வணக்கம் சார்.
நன்றி சார். இந்த நீட் விலக்கு மசோதா தொடர்பாகவும் இந்த ஆளுநர் அரசியல் மற்றும் அதிரடி தீர்ப்பு தொடர்பாகவும் பல்வேறு கருத்துக்களை எங்களோடு வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் மற்றொரு ஆளுமையோடு சந்திக்கலாம். நன்றி.